ஓ முருகப்பெருமானுடைய அற்புதங்களை எப்படி சொல்றதுனே தெரியல எனக்கு. அவ்வளோ மகத்துவமான தெய்வம் முருகப்பெருமான். போன வாரம் பழமுதிர்ச்சோலை அழகர் மலைக்கு பழமுதிர்ச்சோலைக்கு நாங்கள் வந்து சாமி கும்பிட போயிருந்தோம். சரியான கூட்டம், பக்தர்கள் கூட்டம் அழ மோதியது. எங்களால் உள்ள ஸ்பெஷல் டிக்கெட் எடுத்து போகிறதுக்கே அவ்வளோ கூட்டமாக இருந்துச்சு. நாங்கள் குட்டி பாப்பாவை தூக்கிட்டு போனதுனால எங்களால் உள்ளே போய் சாமி கும்பிட முடியலை. கொடிமரத்துக்கிட்டே நின்றுக்கிட்டு சாமி முகம் தெரியாதான்னு சொல்லி பயங்கரமான ஏக்கத்தோட பார்த்துக்கிட்டு இருக்கும் பொழுது முகமே தெரியலை, சுத்தமாக சாமியை பார்க்க முடியாதுன்னு சொல்லி மனசுக்குள்ளேயே நான் இறைவனை பார்த்துக்கிட்டு இருக்கும் பொழுது ஒரு ஜென்ஸு வந்து அங்கனக்குள்ளே சாமி கும்பிடுறாங்க மூலஸ்தானத்துக்கிட்ட. அவங்க டிஷர்ட் போட்டு நிற்கிறாரு. அந்த டிஷர்ட் முது மஞ்சள் கலர் டிஷர்ட்டில் பின்னாடி முருகப்பெருமான் படத்தோட வரைஞ்சிருக்கு. அந்த டிஷர்ட்டில் ஞாம் இருக்க பயம் ஏன்னு ஒரு ஸ்டில்லோட அந்த டிஷர்ட் வந்து போட்டுக்கு நின்று சாமி கும்பிட்டுக்கிட்டு இருக்காரு. அப்பதான் நினைச்சேன், முருகப்பெருமான் நாம தான் முருகப்பெருமானை பார்க்கலேன்னு கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கோம், முருகப்பெருமான் நம்மளை பார்த்துக்கிட்டு தான் இருக்காரு. அந்த அளவு மகத்துவமான தெய்வம் முருகப்பெருமான். நான் உன்னை பார்த்துக்கிட்டு தானே இருக்கேன், நீ எது கவலைப்படுறேன்னு சொல்ற மாதிரி மனசுக்கு தோணுச்சு. மிக ரொம்ப சந்தோஷப்பட்டேன். லேசா கேப்ல இடம் தெரியாம முருகப்பெருமானை பார்த்துட்டு மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு வந்தோம். அதனால முருகப்பெருமான் பேசும் தெய்வம், எங்க போனாலும் நம்ம கூடவே வருவாரு. நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. நம்ம வாழ்க்கையை அவன்கிட்ட ஒப்படைச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அவன் பார்த்துக்குவான். எந்த நேரத்துல எது கொடுத்தா நமக்கு நல்லா இருக்கும்னு சொல்லி அவனுக்கு தெரியும். அதனால நான் உங்க வாழ்க்கையே அவன்கிட்ட ஒப்படைச்சிருக்கேன், நீ தான்ப்பா இல்லான்னு சொல்லிருங்களேன், அவன் பார்த்துக்குவான் எல்லாமே. இந்த பதிவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. எல்லாருமே நல்லா இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends. வாழ்க வளமுடன். Thank you.